pongal parisu 5000 ரூபாய் உறுதி, யாருக்கெல்லாம் தெரியுமா? குஷியில் பெண்கள். அதாவது தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வழங்க திட்டமிட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக சுதந்திர தின விழா உரையின் போது பிரதமர் மோடி தீபாவளிக்கு நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கின்றது, அத்தியாவசிய பொருட்களுக்கான GST வரி குறைக்கப்படும் என்று அறிவித்தார். அதன்படி இரண்டு மட்டங்களில் GST வரியை மத்திய அரசு தற்போது நாட்டில் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்புக்கு போட்டியாக தற்போது தமிழக அரசு ரேஷன் அட்டைகளுக்கு 5000 ரூபாய் ரொக்கம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வருடம் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்புடன் வேஷ்டி சேலை அரசு வழங்கியிருந்தது. ஆனால் சில வருடங்களாக வழங்கி வந்த ரொக்கம் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் வருகின்ற பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு 5000 ரூபாய் வழங்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக சுமார் 10,000 கோடி நிதி தேவைப்படும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த நிதியை திரட்டுமாறு நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டு உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சங்கரபாணியிடம் pongal parisu தொகுப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது முதல்வர் ஸ்டாலின் இது குறித்து அறிவிக்க இருப்பதாக மகிழ்ச்சியான தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். இதனால் pongal parisu தொகுப்பு அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் தைப்பொங்கலை முன்னிட்டு வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதி முதல் இலவச வேஷ்டி சேலை வழங்கப்படும் என அமைச்சர் ஆர். காந்தி அறிவித்துள்ளார். அத்துடன் இந்த முறை 15 ரக சேலைகள் மற்றும் 5 ரகங்களில் வேட்டிகள் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக pongal parisu தொகையாக 5000 ரூபாய் வழங்கப்படும் என தகவல் வெளியான நிலையில் விரைவில் முதல்வர் ஸ்டாலின் இது தொடர்பான மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிடுவார் என்று அமைச்சர் சக்கரபாணி கூறியிருந்தார். இதனால் அடுத்ததாக ரொக்க பணம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் தலா 5000 ரூபாயை பொங்கல் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வகிக்கும் குடும்பத்தினருக்கும் தமிழக அரசின் சார்பில் pongal parisu தொகுப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2024 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்பட்டது.
இதன் மூலம் 2,20,95,585 அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் இலங்கை தமிழர்களும் பயன்பெற்றனர். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பரிசுடன் ரொக்கமும் வழங்கப்பட்டது. 500 ரூபாய் முதல் பொங்கல் பரிசு வழங்கப்பட்ட நிலையில் பின்பு அது 1000 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. கடைசியாக 2021ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது பொங்கல் பரிசு தொகுப்பு தரமற்றதாக வழங்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இதையடுத்து 2003ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரையுடன் 1000 ரூபாய் ரொக்கம் பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு ரொக்க பரிசு வழங்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகவில்லை. இதேபோல் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பிலும் பொங்கல் பரிசு வழங்கப்படவில்லை. 2023ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசு வழங்கப்பட்ட நிலையில் 2024, 2025ஆம் ஆண்டுகளில் ரொக்க பரிசு வழங்கப்படாதது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு 5000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பொங்கலுக்கு தீபாவளி நாளில் பரிசு வழங்குவது தொடர்பான அறிவிப்பை வெளியிட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட இதற்காக 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் தற்போதைய சூழலில் சுமார் 2,20,00,000 குடும்ப அட்டைகள் இருக்கிறது. இதற்காக ஏறக்குறைய 12,000 கோடி ரூபாய் தேவைப்படும். அதற்கான நிதி ஆதாயத்தை தயார் செய்ய நிதி அமைச்சகத்துக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ரொக்க பரிசு மட்டுமல்லாமல் 1 கிலோ பச்சரிசி, வெல்லம், முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு உள்ளிட்டவற்றையும் வேட்டி, சேலை ஆகியவற்றையும் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 2021இல் ஆட்சி முடிவடையும் நேரத்தில் 2500 ரூபாய் பரிசை ரொக்க பரிசு பொங்கல் பரிசாக வழங்கினார் எடப்பாடி பழனிசாமி. அப்போது 5000 ரூபாயாக வழங்க வேண்டும் என திமுக கோரிக்கை விடுத்த நிலையில் திமுக அதே தொகையை வழங்காதது ஏன் என அதிமுக கடந்த ஆண்டுகளில் கேள்வி எழுப்பி வந்தது. இந்த நிலையில் தற்போது அதே கோரிக்கையை செயல்படுத்தும் வகையில் தமிழக அரசு இந்த அதிரடி நடவடிக்கைக்கு தயாராகி உள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும் கதர்துறை சார்பாக நவம்பர் மாதம் மத்தியில் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் வேட்டி மற்றும் சேலை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டுக்கு புகழ்பெற்ற காஞ்சிபுரத்தில் 30க்கும் மேற்பட்ட பட்டுப்புடவை உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் அவற்றில் முக்கியமான ஒன்றான முருகன் கூட்டுறவு சங்கம் அதன் விற்பனை நிலையத்தை புதுப்பொலிவுடன் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழக கைத்தறி மற்றும் நெசவாளர் துறை அமைச்சர் ஆர். காந்தி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் காந்தி, கூட்டுறவு சங்கங்களில் விற்பனை செய்யப்படும் பட்டுகள் தான் உண்மையான பட்டு என்றும் தாங்கள் உத்தரவாதத்துடன் கேரண்டி விற்பனை செய்வதாகவும் கூறினார். தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்வதால் பட்டுச் சேலைகளின் விலையும் உயர்ந்துள்ளது. எனவே புடவைகளில் சேர்க்கப்படும் ஜரிகைகளில் தங்கம் மற்றும் வெள்ளியை குறைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். திமுக ஆட்சியில் கைத்தறி நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைகள் மிகவும் தரமாக இருப்பதால் அனைவரும் கட்டி மகிழ்வதாகவும் குறிப்பிட்டார். மேலும் இந்த ஆண்டுக்கான பொங்கல் வேட்டி சேலைகள் நவம்பர் 15ஆம் தேதி முதல் விநியோகிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கோஆப்டெக்ஸ் நிறுவனம் அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளில் 9 ஆண்டுகள் நஷ்டத்தில் இயங்கிய நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டிலேயே 9 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியதாகவும் 58 சொசைட்டிகள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளதால் வியாபாரம் அதிகரித்து கூட்டுறவு சங்கங்கள் லாபத்தில் இயங்க தொடங்கியுள்ளதாகவும் அமைச்சர் காந்தி தெரிவித்தார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.